நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நினைக்க தோணுதுன்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு புவனேஸ்வரி அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி அவங்க புவனேஸ்வரி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இன்னொரு தடவை என் குடும்பத்துக்கும் என் பிள்ளைங்களுக்கும் ஏதாவது வந்துட்டு கெட்டது நடக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். உன்ன மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக கூட தயங்க மாட்டேன், கொன்று போட்டுருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஏய் எங்க வந்து யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்ல, நல்லாவே தெரியுது ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க, விஷ பாம்பு கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சி மட்டமான கேடுகிட்ட குடும்பம் தானே உங்களோட குடும்பம் அப்படின்னு சொல்ல இவங்க வந்துட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. அது எப்படி எப்படி பொண்ணை கல்யாணம் முடிச்சு ரெண்டாவது நாள் வீட்டுக்கு அமுச்சு விட்டா நாங்கள் எப்படி அவமானத்துல செத்து போயிடுவேன் நினைச்சியா? அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோ, என் ஹஸ்பண்டு இந்நேரம் உங்க எல்லாரையும் கொன்னே ஓட்டிருப்பாரு, அதுல இருந்து தப்பிச்சிட்டீங்க அவ்வளவுதான். மறுபடியும் என் பொண்ணுங்களுக்கு எதிராக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைச்சிங்க தொலைச்சிருவேன் பார்த்துக்கோ. இவ்வளோ நாள் இருந்த ஜானகி வேற, இனிமே பார்க்க போகிற ஜானகி வேற, வேற முகத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து வர்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னம்மா இவ இவ்வளோ நாள் எப்படி பம்மிக்கிட்டு இருந்தா இப்போ இப்படி பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அவங்க அண்ணே சொல்ல, அதானே எனக்குமே ஒன்றுமே புரியல, இவ இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சு பேசுகிற மாதிரி தெரியல, வேற ஏதோ இருக்குனே, அதெல்லாம் மனசில் வச்சுட்டு தானே இவ பேசிட்டு போறா, அது என்னன்னு தான் தெரியல. ஆனால் பரவாயில்ல, இதை இப்படியே விட்டுறக்கூடாது, அடுத்து என்ன பண்ண போகிறோம் பாருங்க, இவங்களை ஏதாவது ஒரு பிளான் பண்ணியே ஆகணும்னே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் எல்லாருமே வந்துட்டு சோகமாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு சீனு சிவா எல்லாருமே வர்றாங்க. என்னாச்சு, கிடைச்சிட்டாளா தனம், எங்கே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நாங்களும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இது அந்த கதிரோட வேலையாக தான் இருக்கும், அவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு தனமும் ஜானகியும் வராங்க. ஏ தனா எங்கடி போன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கதிர் தான் நான் உன்னை வந்துட்டு பிளான் பண்ணி இங்கேருந்து தூக்கிட்டு போனா சொல்லு, அவன் மேலே ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், நீ ஆமான்னு மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோமே உள்ள தள்ளிடலாம், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சீனு கேட்க, அவ புவனேஸ்வரி வீட்டில் இருந்தா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே உங்க பாட்டி கேட்குறாங்க, இவ எதுக்கு அங்கே போனா, நீ ஏண்டி அங்கே போன அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்ல கேட்ட எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது, என்ன ஜானகி சொல்ற, உண்மையாவா அப்படின்னு சொல்ல, ஆமா நல்ல வேலைக்கு நான் வந்துட்டு ஜஸ்ட் மிஸ்ல போனேன், எப்படியோ வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சிவாலாம் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடாரு. அது எப்படி முடியும், ஆல்ரெடி தான் வந்துட்டு கல்யாணம் ஆன பொண்ணுக்கு அவங்க எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், என்னதான் இந்த கல்யாணம் வந்துட்டு பிரச்சனையில நடந்திருந்தாலும் கதிர் தான் தனாக்களத்துல தாலி கட்டிட்டால, அவங்க பண்ணது ரொம்ப தப்பு, அவங்கள விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த திக்கம் அவங்க மாமியார் அதே தான் சொல்றாங்க. கல்யாணம் ஆன பொண்ணுக்கு மறுபடியும் அவ கல்யாணம் பண்ணி பா வைக்க பாக்குறாளே, ஏன் தான் அவ இப்படி பண்றாளோ, அவ புத்தி மட்டும் ஏன் தான் இப்படி போய்கிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்ல இங்கிட்டு வந்துட்டு பார்வதி சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க ஏமாத்தத்துல தான் அப்படி பண்ணியிருப்பாங்க, அவங்களும் வந்துட்டு பொண்ணு அவங்க வீட்டுக்கு மருமகளா வரும்னு நினைச்சு ஏமாந்துருக்காங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்காக அவங்க அப்படி பண்ணுவாங்களா, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே அங்கிருந்து வந்துட்டு ஒருத்தர் வர்றாரு. வந்ததும் எல்லாரும் இங்கே தானேயா இருக்கீங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்ல, வாங்கய்யா நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் மேலே ஒரு பிராது வந்திருக்கு அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பிராதா யார் கொடுத்தா அப்படின்னு சொல்ல, புவனேஸ்வரி அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்க பையனுக்கு உங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நிச்சயம் போட்டு கல்யாண மேடை வரைக்கும் போயிட்டு உங்கள் வீட்டு பையனுக்கே கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களா, அதனால அவங்க பிராது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சிவா அமுச்சு வைக்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த திக்கும் ரகுராம் அவங்க ஃபேமிலி இருக்காங்க, இந்த திக்கும் புவனேஸ்வரி அவங்க ஃபேமிலி ப்ளஸ் கதிர் மாயா அந்த இடத்துக்கு வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு நம்ம லிங்கம் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு இதெல்லாம் பார்த்து மனசுல நினச்சிக்கிறாங்க, எப்போவுமே இந்த குடும்பத்து மேலே நம்ம தான் பிராது கொடுப்போம், இந்த தடவை இவங்க கொடுத்துருக்காங்க, சரி என்னதான் நடக்குன்னு பார்ப்போம், நமக்கு சாதகமாக ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பஞ்சாயத்துக்காரங்க வந்துட்டு ரகுராம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, எப்போயுமே இந்த இடத்துல நீங்கள் தான் உட்காந்து எல்லாருக்குமே தீர்ப்பு சொல்வீங்க, இந்த தடவை உங்கள் மேலேயே பிராது வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, இருக்கிறது நடக்கிறது நடக்கட்டும், நீங்கள் பண்ண வேண்டியதை இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடு. இப்போது இந்த இடத்துல எதுக்கு பிராது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு பேரோட கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு கூட நமக்கு தெரியும். அதனால இவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வேண்டிய வைக்க போகிற பொண்ணை இவங்க குடும்பத்தில் இருக்க பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சு எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அவங்க பிராது கொடுத்துருக்காங்க. சம்மந்தப்பட்டவங்க அதுக்கான காரணத்தை சொல்லலாம். ஏம்மா இங்கே பாருமா தனம், இதில் முடிவெடுக்க வேண்டியது நீ தான், இந்த பையன் உன் உன் கழுத்தில் வந்துட்டு வலுக்கட்டாயமாக தாலியை கட்டியிருக்கான், நீ தாம்மா முடிவெடுக்கணும், உன்னோட வாழ்க்கை இவன் கூட இருக்கணுமா, இவன் கூட நீ சேர்ந்து வாழ்றியா இல்லையா நீ தான் முடிவெடுக்கணும். இந்த பையனுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னது இந்த மாயா, இந்த பிரச்சனைக்கு தொடக்கமே மாயா தான் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எங்கள் குடும்பம் வந்துட்டு இந்த அளவுக்கு ஆனது காரணமே இந்த மாயா தான், இவெல்லாம் வந்துட்டு என் பையன் கூட சேர்ந்து வாழக்கூடாதுங்க, இவதுக்கு வந்துட்டு ஒரு முடிவு கட்டுருங்க, இவளை வந்துட்டு அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு மாயா பார்த்து அழுகுறாங்க. என்ன பத்மா பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்ல, அண்ணி இதுல நீங்க தலையிடாதீங்க, இவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் நம்மளை இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிட்டா, அங்க என் புருஷன் இப்போ உசுருக்கு போறார நிலைமையில இருக்காரு, என் வாழ்க்கையே வந்துட்டு போக போகுது, இவளால தான் எல்லாம் இவளால தான், இவ இவ வந்துட்டு இனிமே நம்ம வீட்டுக்கு வேணாம், சொன்னா கேளுங்க அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, ஏமா வளவளன்னு வந்துட்டு பேசாதீங்கம்மா, இதுல பேச வேண்டியது தனமும் சீனு வந்தா அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அதை கேட்டே நம்ம வந்துட்டு தீர்ப்பை சொல்லிடலாம், தனம் சொல்லுமா நீ தான் வந்துட்டு சொல்லு, இவன் கூட சேர்ந்து வாழ போறியா இல்லையா, யாருக்கு பார்த்தும் பயப்படாத, ஓ யாருமே வந்துட்டு உன்னை கட்டாயப்படுத்த முடியாது சொல்லு அப்படின்னு சொல்ல, இந்த திக்க வந்துட்டு கார்த்தி சொல்றாங்க, சொல்லு அவன் வேணான்னு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க கதிர் வந்துட்டு பாக்குறாங்க. நான் வந்துட்டு அவன் கூட வாழ்றேன், நான் வந்துட்டு அவனை ஏத்துக்கிறேன், என்னதான் இருந்தாலும் இந்த தாலி என் கழுத்துல ஏறிடுச்சு, இதை வந்துட்டு அத்து விட எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லிடு. பாத்தீங்களாம்மா இந்த பொண்ணே சொல்லிடுச்சு, இந்த பொண்ணு நம்ம ஊர்க்கார பொண்ணு தானே, அதனாலதான் தாலியோட மகிமையை பத்தி தெரியுது, அது எப்படி ஒருத்தன் கட்டின தாலியை வந்துட்டு அத்து எறிய முடியும், இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க புவனேஸ்வரி, தயவுசெய்து இனிமே வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படிங்க விட முடியும், எங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போற பொண்ணு இவங்க வந்துட்டு இப்போ நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா நாங்க பட்ட க அவமானம் கஷ்டத்துக்கெல்லாம் ஏது வழி சொல்லுங்க, அதுக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இனிமே இதை பத்தி யாரும் பேச வேணாம், அவ்வளவுதான், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றேன்னு முடிவெடுத்துட்டாங்க, இதான் பஞ்சாயத்தோட தீர்ப்பு, சீனு இப்ப நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல, அவன் என்னங்க சொல்றது, நானே சொல்றேன், என் பையனுக்கு இப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏமா நீ கொஞ்சம் அமைதியா இருமா, சீனு நீங்க சொல்லுங்க அப்படின்னதும், ஆகா நமக்கு ஏத்த மாதிரி எல்லாம் நடக்குது ஐயா, சம்மந்தி ஒரே போடால போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கம் லிங்கம் வந்துட்டு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு.
இங்கிட்டு வந்துட்டு சீனும் யோசித்து பார்க்குறாங்க பழசெல்லாம். அதாவது லவ் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து சிரித்து விளாண்டது, அதுக்கடுத்து நானே வந்து உன்னை விட்டு போ போனாலும் நீ வந்துட்டு என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. ஏப்பா சீனு சொல்லுப்பா அப்படின்னு கேட்க, நான் வந்துட்டு மாயா கூட சேர்ந்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, இவனால தாண்டா நம்ம வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கோம், உங்கள் அப்பா வந்துட்டு படுக்க படுத்த படுக்கை ஆக்குனதே இவ தாண்டா அப்படின்னு சொல்ல, அம்மா என்ன வேணா நடந்திருக்கட்டும், நான் அவளை வந்துட்டு விரும்பி தான் கல்யாணம் முடித்தேன், அதுக்காக இப்படி அத்தை விட்டெல்லாம் போக முடியாதுமா, அவ சொன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறேன். இவன் சொன்னா கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துட்டு திட்டுறாங்க. ஆ அதான்ப்பா இதான்ப்பா பஞ்சாயத்தோட தீர்ப்பு, ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்துட்டாங்க, இனிமே இதை பத்தி யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுற எல்லாருமே வந்துட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. ரகுராம் அவங்களும் கோவத்திலே தான் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் வந்துட்டு ரெண்டு ஜோடியை நிப்பாட்டி வச்சு ஜானகி அவங்க ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. என்ன நீ பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, இவளால நம்ம குடும்பத்துக்கு வந்த அவமானமே வந்துட்டு இன்னும் தாழல, அதுங்களே இவங்களுக்கு இந்த வரவேற்பெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு முறையா பண்றது தானே, இவங்களுக்கெல்லாம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி ஜானகி சொல்ல, இந்த திக்கா உங்க மாமியார் சொல்றாங்க, ஆமா ஆமா இவங்க நல்லபடியா அப்படியே கல்யாணம் முடிச்சாங்க, இவங்களுக்கு இருக்கிற சம்பிரதாயத்தெல்லாம் பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டு போவாங்க, இவனே வந்து திருட்டு கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறமேட்டு இங்க இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, ஏ தனம் இவன் வந்துட்டு கட்டாயப்படுத்தானோ உன் கழுத்துல தாலியை கட்டினா, அப்படி இருக்கும்போது பஞ்சாயத்துல கேட்டாங்கல்ல, அப்போ மனசுல என்ன இருக்கோ அதை நீ சொல்லியிருக்கலாம்ல, அவங்க தான் அவ்வளவு தூரம் சொன்னாங்கல்ல, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அடுத்து போய் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போறேன்னு சொல்லி சொன்ன, மன்னிச்சு ஏத்துக்கிட்டியா அவனை, இவன் கூட வாழ உனக்கு சம்மதம் தானா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல எனக்கு இவன் கூட வாழவே சம்மதம் இல்லை, இவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்லிடுறேன். அப்புறம் எதுக்கு நீ பஞ்சாயத்துல அப்படி சொன்ன அப்படின்னு கேட்க, அம்மா தான் என்ன அப்படி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன ஒரே போடா போட்டுற எல்லாரும் ஜானகி வந்துட்டு முறைச்சு பார்க்க, ரகுராமவங்களும் ஜானகியே வந்துட்டு பார்க்குறாங்க. ஜானகி வந்துட்டு அப்படியே அமைதியாகவே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.